அத்தியாயம் 67. தூங்கலாமா பிரியா என ராஜம் கேட்கவும், மேஜை மீதிருந்த அழகிய வேலைப்பாடமைந்த பேப்பர்வெயிட்டை உருட்டி விளையாடிக் கொண்டிருந்த பிரியா, தலையை நிமிர்த்தாமலே மம் என்று முணுமுணுத்தாள். மருமகளை உற்றுப் பார்த்த ராஜம், என்னாச்சு பிரியா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என அக்கறையுடன் வினவினாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லைம்மா. விக்கி ஏதாவது சொன்னானா? விக்கிராந்தின் பெயரைக் கேட்டதும் தானாக முகத்தில் வெட்கமும் புன்னகையும் எட்டி பார்க்க, அவர் சாதாரணமா தான் பேசுறார். வேற ஒண்ணுமில்லைம்மா என்றாள் பிரியா. மருமகளிடம் ஏற்பட்ட மாறுதல் ராஜமின் முகத்திலும் புன்னகையை வரவைத்தது. அவன் கொஞ்சம் வாலு, மத்தப்படி நல்லவன் தான். ஆமாம், ரொம்ப நல்லவர். பிரியாவின் உடனடி பதிலும் அவளின் முகத்தில் தெரிந்த மலர்ச்சியும் ராஜமின் மனதை குளிர செய்தது. இந்த கல்யாணம் வேணுமா என குழப்பத்துடன் கேட்ட பிரியாவிற்கும் இந்த பிரியாவிற்கும் நடுவே இருக்கும் வித்தியாசம் அவளுக்கு புரியாமல் இல்லை. அதை பற்றி யோசித்துக் கொண்டே, சரி பிரியா, வா தூங்கலாம் என்றாள். பிரியாவும் மறுக்காமல் தூங்க சென்றாள். ஆனால் அவளுக்கு தூக்கம் வரும் வழிதான் காணோம். அத்தனை அருகே பார்த்த விக்கிராந்தின் காதல் ததும்பும் முகமும் அவனின் முத்தமும் அவளை என்ன என்னவோ செய்து கொண்டிருந்தது. தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தாள். இரவு 1 மணி அளவில் தூக்கத்திலிருந்து கண் விழித்த ராஜம், பிரியா அப்போதும் புரண்டு படுப்பதை உணர்ந்து, என்ன ஆச்சு பிரியா, தூங்கலையா என்றாள். ராஜமை நோக்கி திரும்பி படுத்த பிரியா, தூக்கம் வரலை அம்மா என்றாள். என்ன ஆச்சு? மம். தெரியலை. தூக்கமே வரலை. மருமகளை விடிவெள்ளி வெளிச்சத்தில் கூர்ந்து கவனித்த ராஜமிற்கு ஏதோ புரிந்தது. அவளின் கேசத்தை அன்புடன் வருடியவள், கண்ணை மூடிக்கோ, அப்படியே தூக்கம் வரும். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமே. டீச்சர் தூங்கினா அப்புறம் பசங்க எல்லாம் பாவம் தானே என்றாள். புன்னகைத்தபடி கண்ணை மூடிக்கொண்ட பிரியா மெல்ல சிறிது நேரத்தில் தூங்கிப் போனாள். காலையில் வழக்கம் போல எல்லாம் நடந்தாலும், பிரியாவையே விக்கிராந்தின் பார்வை தொடர்வதும், அதை கவனிக்கும் போதெல்லாம் பிரியாவிடம் தெரியும் வெட்கமும் ராஜமின் கண்ணில் படத்தான் செய்தது. பிரியா பள்ளிக்கு கிளம்பி சென்ற பிறகு யோசனையில் இருந்தவள், வர்ஷா ஷிஃப்ட் முடித்து வந்ததும் விக்கிராந்திடம், நானும் அப்பாவும் ஊருக்கு கிளம்பலாம்னு இருக்கோம் விக்கி. இன்னைக்கு மதியம் இல்லன்னா சாயந்திரம் கிளம்புற பஸ்ல டிக்கெட் கிடைக்குமான்னு பாரேன் என்றாள். பிரியாவின் பிறந்தநாள் அன்று அவளுடன் தனிமையில் எப்படி கழிப்பது என்ற யோசனையுடன் இருந்த விக்கிராந்த், 1000 வாட்ஸ் பிரகாசத்துடன் அம்மாவை பார்த்தான். என்னம்மா திடீர்னு? என்னை விட்டுட்டு அங்கே போய் என்ன செய்ய போறீங்க என்றாள் வர்ஷா. நிறைய வேலை இருக்கு வர்ஷா. இங்கே விக்கி இருக்கான், பிரியா இருக்கா, அப்புறம் என்ன? உன் கான்வகேஷன் பத்தி விபரம் தெரிஞ்சா சொல்றேன், நீயும் மதுரைக்கு வா. அப்படி என்ன அம்மா திடீர்னு உங்களுக்கு வேலை? அதெல்லாம் அப்படித்தான் என்ற ராஜம் மகனிடம், என்ன விக்கி டிக்கெட் கிடைக்குமா என்றாள். நிஜமாவா அம்மா கேக்குறீங்க? என்றான் விக்கிராந்த் வாயெல்லாம் பல்லாக. ஏன்பா விக்கி, உன் அம்மா மனசு மாறுறதுக்கு முன்னாடி சீக்கிரம் 2 டிக்கெட் புக் செய் என்றார் கணபதி. என் மனசெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் மாறாது என்று ராஜம் சொல்லவும், அப்படியா?
கல்யாணம் முடிஞ்ச உடனேயே மதுரை போகலாம்னு சொன்னேன். 15 நாள் இருந்துட்டு தான் போவேன்னு சொன்னியா இல்லையா என்றார் கணபதி. சொன்னேன். இப்போ வேற வேலை இருக்கு என்றாள் ராஜம் மகனை ஒரு பார்வை பார்த்தபடி. புரிந்து கொண்டவனாக தேங்க்ஸ்மா. என் செல்ல அம்மா. நீங்க தான் பெஸ்ட் மாம். டிக்கெட் புக் செய்துட்டு வரேன் இருங்க என துள்ளிக் குதிக்காத குறையாக சொல்லிவிட்டு லேப்டாப்பை திறந்தான் விக்கிராந்த். விக்கிராந்தின் சந்தோஷத்திற்கான காரணம் வர்ஷாவிற்கு புரியவில்லை. முன்னாடி எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சென்னை வரேன்னு சொன்னா இப்படி குதிப்பான். இப்போ என்ன ஆச்சு இவனுக்கு? ராஜம் முகத்தில் புன்னகை தோன்றியது. அதெல்லாம் அவன் தெளிவா தான் இருக்கான் என்றாள் அவள். பிரியா ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லி இருக்க கூடாதா ராஜி, அவ கிட்டேயும் சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாம் என்றார் கணபதி. இப்போவும் சொல்லிட்டு தான் கிளம்ப போறோம். லஞ்ச் டைம்ல பிரியா ஃபோன் செய்வா, அப்போ சொல்லலாம். இருந்தாலும் நேருல சொல்லி இருந்திருக்கலாம். மம். எனக்கு சொன்ன அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு இல்லையா? அமைதியா கிளம்புற வேலையை பாருங்க சரியா? வர வர நீ என்னை ரொம்ப மிரட்டுற. அதற்கு ராஜம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாது, அப்பா, அம்மாவை நீங்க முன்னாடி மிரட்டுவீங்க தானே, அதுக்கு தான் இந்த அம்மாவுடைய பழி வாங்கல்ஸ் என்றாள் வர்ஷா கேலியாக. விக்கிராந்த் இந்த பேச்சை எல்லாம் காதிலேயே வாங்காமல் பஸ் டிக்கெட் புக் செய்யும் வேலையில் மும்முரமாக ஆழ்ந்திருந்தான். என்னம்மா இப்படி திடீர்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க? போனின் வழி ஒலித்த பிரியாவின் கேள்வியில் தெரிந்த அதிர்ச்சியும் வருத்தமும் ராஜமின் மனத்திற்கு இதமாக இருந்தது. ஊர்ல அப்பாக்கு முக்கியமான வேலை ஒன்னு இருக்கு பிரியா. திடீர்னு இன்னைக்கு தான் ஞாபகம் வந்தது, நல்ல வேளை உடனேயே டிக்கெட்டும் கிடைச்சது. அதான் உடனே கிளம்புறோம். நான் பஸ் ஸ்டாண்ட் வர முடியுமான்னு தெரியலையேம்மா. வேண்டாம் பிரியா, உனக்கு ஏன் தேவையில்லாத அலைச்சல்? விக்கி இருக்கான். நீ கவலைப்படாதே. அப்புறம் பிரியா. சொல்லுங்கம்மா. இந்த பையன் வீட்டுல இருந்து வேலை செய்றேன்னு 2 நாளா இருக்கான். இப்படி எல்லாம் அவனை இருக்க விடாதே. கொஞ்சம் மிரட்டி வை, சரியா? மம். உன்னை அவன் ஏதாவது சொன்னா உடனே எனக்கு ஃபோன் செய். மம். திரும்ப எப்போ சென்னை வருவீங்க? நீங்க மூணு பேரும் இங்கே இருக்கும் போது அடிக்கடி வராமல் இருப்போமா? வருவோம்மா. பார்த்து போயிட்டு வாங்க. சரி பிரியா, மதுரை போயிட்டு ஃபோன் செய்றேன். சரிம்மா. பிரியாவின் மனதினுள் வருத்தம் மேலோங்கியது. ராஜமிடம் அவளுக்கு எப்போதுமே பிரியம் இருந்தது. இப்போது கடந்த சில நாட்களில் அந்த அன்பு இன்னமும் வலுப்பெற்றிருந்தது. கணபதியிடமும் ஒரு தந்தையிடம் ஏற்படும் பாசம் ஏற்பட்டிருந்தது. விக்கிராந்தும் வர்ஷாவும் அவளுடன் இங்கேயே தான் இருக்கிறார்கள் என்பது ஆறுதலாக இருந்தாலும், ராஜம் கணபதியின் திடீர் பயணம் பிரியாவிற்குள் வருத்தத்தை ஏற்படுத்தியது நிஜம்.